ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி. இன்னைக்கு நம்ம சென்னையிலிருந்து ஷீரடியை நோக்கி ஒரு புனித பயணம் பண்ணிட்டு இருக்கோம். வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி ஷீரடியில வந்து ஸ்ரீ ராமநவமி உற்சவம் வந்து கொண்டாடப்படுது. ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம சென்னையிலிருந்து ஷீரடிக்கு சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு போறோம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதத்தாலும் அருளாலும் எல்லா சாய் பக்தருடைய பிரார்த்தனை நிறைவேறணும் சொல்லிட்டு பாபா வாழ்ந்து நடமாடி கொண்டிருக்கும் புண்ணிய பூமியா ஷிரடியிலிருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சாய்ராம். சாய்ராம். ஸ்ரீ ராமநவமி ஷிரடியில பாத்தீங்கன்னா ஐந்து, ஆறு மற்றும் ஏழு இந்த மூன்று நாட்கள்ல விசேஷமா கொண்டாடப்படுறாங்க. இரண்டாவது நாள் பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் பாத்தீங்கன்னா பாபாவுடைய காலையில மங்கள் ஸ்தானம் கக்கடாரத்தில முடிச்ச பிறகு மத்தியானம் மேல பாத்தீங்கன்னா இந்து முஸ்லிம் அந்த ஒத்துமை கொடிகள் ஊர்வலமா கொண்டு வருவாங்க. எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபாவுடைய அந்த மசூதி துவாரகமாயி முன்னாடி வந்து குழும்பி இருப்பாங்க. இந்த நிலையில இந்த கொடிகள் வந்து ஊர்வலமா கொண்டு வந்து பல பக்தர்கள் அந்த கொடியை பிடிச்சி அந்த உணர்வுகள் பாபா மேல வச்சிருக்க அந்த அன்பு அந்த பாசத்தை கொடியை பிடிச்சி நடனமாடி ஒரு திருவிழாவா கொண்டாடுவாங்க. இந்த கொடி வந்து ஷிரடி கிராமம் ஃபுல்லாவே சுத்தி வந்து இறுதியா பாபாவுடைய துவாரகமாய் எனப்படும் மசூதிக்கு மேல ரெண்டு கொடிகளும் ஒவ்வொரு வருஷமும் ஏத்துவாங்க. இந்த ரெண்டு கொடிகள் ரெண்டு மதத்தை நம்ம குரு பகவான் பாபா ஷிரடியில் வாழும் பரமாத்மா வந்து இணைச்சாரு. இன்னைக்கும் அது வெகு சிறப்பா நடைபெறுது. அதே போல பாத்தீங்கன்னா ராமநவமி அந்த ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பாத்தீங்கன்னா அப்துல் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் நம்ம பா நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா. ஆஜி அப்துல் பாபாவுடைய ஜெனரேஷன் தான் கனி பாபா. கனி பாபா அவங்களுடைய குழு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ரீ ராமநவமிக்கு இரவு, அதாவது சரியா ஏழுல இருந்து எட்டு மணிக்கு மேல சந்தனகோடு ஊர்வலமா கொண்டு வருவாங்க. அப்துல் பாபா வாழ்ந்த அந்த காட்டேஜில இருந்து ஃபாத்தியாலாம் பண்ணி சந்தன்கோடு ஊர்வலம் கொண்டு வருவாங்க. இந்த சந்தன்கோடு ஊர்வலம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஷிரடி கிராம வீதி உலா வந்து நேரடியா தோரகமாய்க்கு போயிட்டு தோரகமாயில பாபா வந்து துணி ஆப்போசிட்ல ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோவை தொழுக பண்ணிட்டு பாபாவுடைய மசூதி, அதாவது நிம்பார் ஒரு ஆட்சி போல இருக்கும், அந்த மசூதியை கொண்டு போயிட்டு பாபாவுக்கு ஊரிய மரியாதை பண்ணிட்டு எல்லா வல்ல அல்லா பாபாவை நமாஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகளை தெரிய வைப்பாங்க. நேரடியா சமாதி மந்திக்கு கொண்டு போயிட்டு அந்த சந்தனத்தை வச்சு பாபாவுடைய திருவடியை வணங்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாள்ல நம்ம ஷிரடிக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதர் ஆசீர்வாதத்தால உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவா இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. கண்டிப்பா உங்களுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதம் அருளும் கிடைக்கும். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் அனைத்து சாய் பக்தருக்காக ஷிரடியில இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நாளைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மூன்று நாள் நான் ஷிரடியில இருப்பேன். அதாவது சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று நாள் நான் ஷிரடியில் இருப்பேன். உங்களுடைய பிரார்த்தனை, கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்லலாம், கண்டிப்பா பிரார்த்தனை பண்றேன். அதே போல நீங்க ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே இந்த ஸ்ரீராமநவமி பாபாவுடைய பிறந்த நாளா உலகமெங்குமே கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உங்களுடைய பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில வச்சுட்டு கண்டிப்பா பாபா என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நடத்தி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு உறுதியான நம்பிக்கை எடுத்து இந்த மூன்று நாட்கள்ல நீங்க பாபாவுடைய மகா பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா பாபா உங்களுடைய தேவையை அறிஞ்சு கண்டிப்பா உங்க பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஷிரடியில பாத்தீங்கன்னா இந்த மூன்று நாட்களுமே பாராயணம் பண்ணுவாங்க. அந்த அந்த பாராயணம் பண்ணும் பொழுது அந்த பக்தருடைய பிரார்த்தனை நிறைவேறப்படும் சொல்லி ஒரு ஐதீகமா வைப்பாங்க. அதே போலதான் நீங்க இந்த ராமநவமி அன்னைக்கு மகா பாராயணத்தை பண்ணுங்க. அதாவது சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று நாட்குள்ள மகா பாராயணம் பண்ணி முடிங்க. எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனமாற பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.